வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 இந்த நிகழ்ச்சியில் பிரயாக்ராஜில் நடைபெற்ற இந்த கும்பமேளாவில் கலந்து கொண்டு haridwar எப்படி போனேன், ஹரித்வாரில் உள்ள கங்கை நதியில் குளித்த விவரங்கள் மற்றும் அங்கிருந்து மீரஜ் அப்படிங்கிற இடம், மகாராஷ்டிராவில் உள்ள மீரஜ் அப்படிங்கிற இடத்துல இருந்து பக்கத்தில் உள்ள கோலாப்பூர் அப்படிங்கிற இடத்துல உள்ள இந்த மகாலட்சுமி கோயிலுக்கும் போய் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே ஊர் நோக்கி திருப்பி வந்தேன். ஸோ அது சம்மந்தப்பட்ட வீடியோ தான் இதில் கொடுக்க இருக்கிறேன். இந்த சுபேதார் கஞ்ச் அப்படிங்கிற ஸ்டேஷனில் இருந்து தினசரி பார்த்தீங்கன்னாக்கா வண்டி எண் 14113 14113 சுபேதார் கஞ்ச். சுபேதார் கஞ்சுங்கிறதும் பிரயாக்ராஜில் உள்ள இன்னொரு ஸ்டேஷன் தான். அங்கிருந்து டேராடூன் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த வண்டி இரவு 8:30க்கு புறப்பட்டு மறுநாள் காலை 10:50க்கு haridwar போய் சேர்கிறது. இந்த ஹரித்வாரில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா அந்த ஊரே ரொம்ப பிடிக்கும். காரணம் என்ன, இந்த கங்கை நதியானது இமயமலை மீது உற்பத்தியாகி அப்படியே வந்து ரிஷிகேஷ் தாண்டி அப்படியே தரையை தொடக்கூடிய இடம் வந்து இந்த ரிஷிகேஷ். அதன் பிறகு haridwar வருகிறது. ஸோ அது ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய இடம்னால அந்த இடம் ரொம்ப பிடிக்கும். அதனுடைய கங்கையினுடைய வேகம், குளிர்ச்சி, அந்த ஊருடைய அமைதி, அங்கே கிடைக்கக்கூடிய உணவு, இதெல்லாமே ஷாப்பிங், இதெல்லாமே பிடிக்கும் எனக்கு.
ஸோ இதுதான் சுபைதார்கஞ்ச் ரயில்வே ஸ்டேஷன். இங்கே வந்த பிறகு இங்கேருந்து தான் இந்த ட்ரெயின். இதுதான் சுபைதார்கஞ்சிலேருந்து டேராடூன் வரைக்கும் haridwar வழியாக போகக்கூடிய ட்ரெயின். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. ராத்திரி 8:30 மணிக்கு மேலே கிளம்புனால இரவில் எடுக்க முடியல. காலையில் இந்த வண்டி சேர்ந்த ஒரு பெரிய ஸ்டேஷன் மொராதாபாத். ரொம்ப பெரிய ஸ்டேஷன். இங்கே ஒரு 15 நிமிடம் இங்கே வண்டி நிற்கும்.
மொராதாபாத் ஜங்ஷனில் நிற்கிது. பயங்கரமான குளிர். மணி 6:30 மணி ஆகுது.
இதுதான் லக்சர் அப்படிங்கிற ஒரு ஜங்ஷன் ஸ்டேஷன். மெயின் ரூட்ல இருந்து ஹரித்வாருக்கு பிரிஞ்சு போகக்கூடிய ட்ரெயின் இங்கே தான் பிரிஞ்சு போகும்.
இதுதான் லக்சர் அப்படிங்கிற ஸ்டேஷன். நீங்கள் haridwar போகிறதா இருந்தால் இங்கேருந்து தான் ஒரு அந்த ஹரித்வாருக்கு போகிற லைன் தனியாக பிரிஞ்சு போகுது. ஸோ இங்கே இறங்கிட்டீங்கன்னா நிறைய வண்டி உங்களுக்கு கிடைக்கும் haridwar போகிறதுக்கு.
ஸோ வண்டி கரெக்டான நேரத்துக்கு haridwar ஸ்டேஷனுக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. ஸோ நாம் இப்போ காலையில் 10:50 வாக்கில் haridwar வந்தாச்சு.
haridwar ரயில் நிலையம்.
ஸோ கையில் உள்ள லக்கேஜ் எல்லாம் க்ளோக் ரூமில் போட்டுட்டு வெறும் கையோட ஊர் சுத்த கிளம்பியாச்சு.
கும்பமேளா நடக்கிறதுனால இங்கே கூட்டமே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்குது haridwar.
லஸ்ஸி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஹரித்வாரில் இருக்கக்கூடிய லஸ்ஸி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக 20 ரூபா ஷேரிங் ஆட்டோவில் இந்த நதிக்கரையோரம் வந்து இறங்கியாச்சு. இது ஹர்கி பூடி அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் தூரத்தை இறக்கி விட்டப்பறம் நடந்தான் வந்தோம். ரொம்ப கலர்ஃபுல்லாக அதே கடைகள் அப்படியே மாறாமல் இருக்குது. என்ன ஒரு அமைதியான, இங்கேயும் இலவசமாக இந்த மாதிரி அன்னதானம்லாம் பண்ணுறாங்க. ஸோ இதை பார்த்துட்டே வந்து அப்படியே கடை வீதிகளை பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி. ரொம்ப குளு குளுன்னு இடம் இருக்குது பாருங்கள். இந்த பாலத்தை கிராஸ் பண்ணி போகும்போது இதெல்லாம் பழைய கும்பமேளாவுக்காக போட்ட ஸ்பெஷல் பாலங்கள், ஆனால் நிரந்தரமானவை. எப்படி கடல் மாதிரி தண்ணி போகுது பாருங்கள். ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க தண்ணி இந்த தடவை. சுற்றுலா தலங்கள்லேயே எனக்கு பிடித்த இடம் வந்து இந்த haridwar தாங்க. இப்போ நான் வந்திருக்கப்ப தண்ணி ரொம்ப தெளிவாக இருக்குது. சில சமயங்களில் கலங்கலாக இருக்கும். இப்போ நல்லா இருக்குது தண்ணி. இந்த கங்கை நதியை கடந்து அந்த பக்கம் போகிறதுக்கு இது மாதிரி நிறைய பாலங்கள் இருக்குது. ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஒரு பாலம் இருக்கும். ஸோ அந்த பக்கம் போனீங்கன்னா ரிஷிகேஷ் போகிறதுக்கான ஆட்டோக்கள்லாம் கிடைக்கும். இதுதான் ஹர்கி பூடி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இங்கே தான் வந்து சாயங்காலம் 6 மணிக்கு கரெக்டாக கங்கா ஆர்த்தி நடக்கும். ஸோ இந்த கரைகளை உட்காந்து அந்த கதைகளை படிக்கக்கூடிய பழக்கம் அவங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பழக்கமும் இந்த இடத்துல உண்டு. ஸோ இந்த இடத்துல இந்த மாதிரி நிறைய பேர் இப்போ தர்ப்பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தண்ணி இழுவை ஜாஸ்தியாக இருக்கும். இந்த சங்கிலிகளை பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம குளிக்கணும். இவர் தீர்த்தம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு.
வணக்கம் நண்பர்களே, இப்போ நான் இருக்கிறது ஹரித்வாரில் உள்ள கங்கை நதி கரையோரம் இருந்துகிட்டு இருக்கிறேன். இப்போ கங்கை நதியானது இமயமலையில் மேலேருந்து உற்பத்தியாகி அப்படியே ரிஷிகேஷை தாண்டி இந்த haridwar பக்கத்தில் வருது. ஸோ இந்த இடத்துலையும் கூட இந்த 12 வருஷத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு இந்த கும்பமேளா இங்கேயும் நடக்கும்.
ஆ ஆ
ரொம்ப குளிருது, நான் ரத்தமே உறைஞ்சு போற அளவுக்கு இருக்குது.
ஆமாம்.
எத்தனை நேரம் வந்திருக்கிறேன். ரொம்ப அதிகமா குளிருது. மணி மணி 12 ஆகுது. இந்த வெயிலையும் வந்து அப்படியே உடம்பெல்லாம் சில்லுட்டு இருக்குது.
என்ன டைவ் அடிக்க போறீங்களாங்க? டைவ் அடிக்க போறீங்களா? சார் आपका नाम क्या है?
उमेश कुमार यादव।
कहाँ से?
यूपी आगरा।
यूपी आगरा। हाँ, हम कितने समय रामेश्वरम आते हैं?
रामेश्वरम 4-5 बार।
4-5। अच्छा, हाँ, कैसा है?
बहुत अच्छा है।
बहुत अच्छा है।
இவர் உத்தரப்பிரதேசத்தில் ஆக்ராலேருந்து இங்கே வராராம். ராமேஸ்வரத்துக்கு 4-5 வாரம் வந்திருக்கிறாராம். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறார் ராமேஸ்வரம். பாருங்கள், இந்த haridwar கங்கை நதியுடைய முழு தோற்றமும். இந்த கரையோரத்தில் இருக்கிறது பூராமே மடங்கள், தர்மசாலாக்கள் தான். அங்கே போகிறமே நீங்கள் பணம் கொடுத்து தங்கிக்கலாம். அதனால் இங்கே தங்குறதை பற்றி எந்த பயமும் கிடையாது. ஸோ இப்போ அந்த பாலத்தை கடந்து அக்கறைக்கு போய் அங்கேருந்து நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் பாவன் தாம், ஷீலா மகள் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த இடத்துக்கு போய் ஒரு கண்ணாடி கோயில் அங்கே பார்க்க போகிறோம். இதுதான் ரிஷிகேஷ் போகிற ரோடும் இதே தான். இங்கேருந்து ரிஷிகேஷ் 23 கிலோமீட்டர்.
இதுவும் பார்க்கணும்.
இந்த பாவன் தாம் பக்கத்துலேயே ராம் தர்பார் அப்படின்னு சொல்லி ஒரு இன்னொரு கோயில் இருக்குது. இதுவும் ஒரு கண்ணாடி கோயில் தான். இதுவும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உள்ளே போய் பார்க்கலாம். முழுக்க முழுக்க ஜெய்ப்பூர் ஆட்களை வைத்துக்கொண்டு கண்ணாடிகளை துண்டு துண்டாக உடைச்சி அப்படியே பிட்டாக ஒட்டி ஒட்டி இந்த மாதிரி கோயிலை தயாரிச்சிருப்பாங்க. கட்டாயம் haridwar வந்தீங்கன்னா இந்த இடத்த வந்து பார்க்க வாங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது haridwarல உள்ள ஒரு லோக்கல் சைட் சீயிங் இடம் தான். ஒரு 15-20 நிமிஷம் வந்துடலாம். ஒரு ஆளுக்கு 50 ரூபா கொடுத்தா இங்கே கொண்டு இறக்கி விட்றாங்க. ஸோ இதுதான் ராம் தர்பார் அப்படிங்கிற இந்த கண்ணாடி கோயில். இதுக்கு பக்கத்திலே தான் இந்த பவன் தாம் அப்படிங்கிற இடம், அதாவது சீஷ் மஹல் அப்படின்னு சொல்கிறாங்க லோக்கலில்.
ஸ்ரீராம் தர்பார், இது பாவன் தாம்.
ஸோ இந்த இடம் பக்கத்தில் ரெண்டுமே பார்க்கக்கூடியது.
பாவன் தாம் முழுக்க முழுக்க கண்ணாடியை சிறு சிறு பகுதிகளாக உடைச்சி இதை கட்டி முடிச்சிருக்கிறாங்க.
இங்கே நான் காட்டக்கூடியதெல்லாம் ஒரு சில சாம்பிள் தான். இதை முழுமையாக ரசித்து பார்க்கணும்னா ஒரு மணி நேரம் ஆகும். ஸோ ஒரு அற்புதமான இடம். கண்ணாடி எதிரெதிர் வந்து இப்படி ரிஃப்ளெக்ட் ஆகி முடிவில்லாத உருவங்களாக தெரியும். ஸோ இதை முடிச்சுட்டு வெளியே வந்து இந்த மன்சாதேவி கோயிலுக்கு நண்பர்கள் போயிட்டு வந்தாங்க. நான் அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இதை முடிச்சுட்டு சாயங்காலம் ஆகிட்டதுனால இங்கேருந்து கங்கா ஆர்த்தி பார்க்க வந்துட்டோம். ஹர்கிப்பூடி பக்கத்தில். இங்கே பாருங்கள், முதல்ல மேலே தமிழில் எழுதியிருக்காங்க பாருங்கள், ஸ்ரீ கங்கா கோவில் எழுதியிருக்காங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கங்கை நதியை மக்கள் கடவுளாக வழிபடுறாங்க. ஸோ அந்த கடவுளுக்கு சாயங்காலம் தினசரி 6 மணிக்கு ஆர்த்தி நடைபெறும். ஸோ அந்த ஆர்த்தியை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஸோ இந்த கங்காத்தியை பார்த்துட்டு வரும்போது இரவு நேரத்தில் இந்த கங்கை நதி எப்படி இருக்குது பாருங்கள். இந்த சுற்றி லைட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த இரவு ஒளியில் வந்து இந்த ஹரித்வாருடைய அந்த ஹர்கி பூடி இடத்த ரசிச்சுட்டு அப்படியே நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். இங்கிருந்து நாம் நிசாமுதீன் டெல்லி வழியாக அடுத்து போகக்கூடிய இடம் மீரஜ் போய் அங்கேருந்து கோலாப்பூரில் உள்ள மகாலட்சுமி கோயிலை தரிசனம் பண்ண போகிறோம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காமல் கீழே பதிவிடுங்கள். சுற்றுலா சார்ந்த தகவல்களுக்கும் ரயில் சார்ந்த தகவலுக்கும் தொடர்ந்து நம் இன்று ஒரு தகவல் 360யோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.